சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலையின் 268-வது பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை கிண்டியில் உள்ள அவரது உருவப்படத்திற்கு முதலமைச்சர் mk stalin மலர்தூவி மரியாதை செலுத்தி வருகிறார். உடன் அமைச்சர்கள் சேகர் பாபு, மா சுப்பிரமணியன், மேயர் பிரியாராஜன் உள்ளிட்டோரும் மரியாதை செலுத்தி வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் லாவண்யா இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் லாவண்யா, விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம். சுதந்திர போராட்டத்தையே மிகப்பெரிய ஒரு இயக்கமாக மாற்றிய தீரன் சின்னமலையின் 268வது பிறந்த நாளான இன்று கிண்டியில் அருகில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அவருடைய திருவுருவ சிலைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் mk stalin அவர்கள் வருகை தந்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். உடன் துறை சார்ந்த அமைச்சர்கள் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் அனைவருமே பங்கேற்றனர். அமைச்சர்களை பொறுத்தவரை மா. சுப்பிரமணியன், சேகர் பாபு, துணை மேயர், மேயர் என அரசு சார்ந்த அனைவருமே இங்கு வருகை தந்து தீரன் சின்னமலையின் பிறந்த நாளான இன்று அவருடைய திருவுருவ சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதே போல காங்கிரஸ் சார்பில் தமிழக காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை வருகை தந்திருக்கிறார். அதிமுகவினுடைய சார்பில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வருகை தந்து தீரன் சின்னமலையினுடைய அந்த திருவுருவ சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி வருகின்றனர். அந்த வகையிலே அடுத்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய முக்கிய பிரமுகர்களும் tamil மாநில காங்கிரஸை கட்சியை சார்ந்த முக்கிய பிரமுகர்களும் அதே போல நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களும் வருகை தருவதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.